ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த புகாரில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாததால் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரயில்வே துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்ததாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து ஸ்ரீகாந்தன், பிரபாகரன், தீபன், பழனி ஆகியோர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். மனுவை விசாரித்த நீதிபதிகள் பத்து ஆண்டுகள் கடந்தும் வழக்கில் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாததால் பாதிக்கப்பட்ட மனுதாரர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழகத்தில் சுயசான்று அடிப்படையில் கட்டிட அனுமதி பெறும் நடைமுறை தொடர்பான விதிகளில் திருத்தம் செய்து தமிழக அரசு அரசிதழில் வெளியிட்டுள்ளது. புதிய திருத்தங்களின்படி இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி மனைப்பரப்பில் மூன்றாயிரத்து ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் வீடுகளுக்கு அதிகபட்சமாக பத்து மீட்டர் உயரம் வரை கட்ட சுய சான்றிதழ் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இடத்தின் புகைப்படம், சொத்து ஆவணங்கள், வரைபடம் போன்றவற்றை சமர்ப்பித்து இந்த அனுமதியை பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனையிடத்தை சுற்றிலும் விட வேண்டிய இடங்கள், சாலை மற்றும் கட்டிடத்தின் உயரம் ஆகியவை நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய விதிகள் வீடுகளின் கட்டுமான பணிகளை விரைவுபடுத்த உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு சுதந்திரம் அடைந்திருந்தாலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கிடைத்தால் மட்டுமே முழுமையான சுதந்திரம் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி அரசு சார்பில் சுதந்திர தினத்தை ஒட்டி விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து வழங்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய ரங்கசாமி, புதுச்சேரிக்கு விரைவில் மாநில அந்தஸ்து பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளதாக கூறினார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.